கார்ட்போர்டை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கலர் பேப்பர் ஒட்டி எடுத்துக்கோங்க. வளையலெல்லாம் நிறைய இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதுலேருந்து ஒன்று எடுத்து உள்ள நூலை ஏதாவது ஒரு கலர் உள்ள நூலை எடுத்து இதே போல் கட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதே போல் சுற்றி சுற்றி விட்டு கடைசியிலையும் ஒரு முடிச்சு போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நூலை விட்டு அங்கே வந்து பாசியை கோர்த்து விட்டுக்கோங்க. கார்ட்போர்டில் சமமான இடைவெளி விட்டு இதே போல் பாயிண்ட்டை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு வளையலாக செஞ்சு நீங்கள் இதே போல் மாட்டி விட்டுக்கோங்க. இனிமேல் இந்த வீடியோ டீட்டெயிலாக தெரியணும்னா கம்யூனிட்டி செஷனில் லிங்க் இருக்கும், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் மாட்டி விட்டதுக்கப்புறம் கம் வச்சு போம் போமா இதே போல் சுற்றிலுமா ஒட்ட வச்சுக்கோங்க. இதோட சென்டரில் வந்து ஏதாவது டிசைன் வர்ற மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்டாரை வந்து இதே போல் ஒட்ட வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா அதில் வந்து பாசிகளை கோர்த்து விட்டுறேன். இதை வந்து சென்டரில் மாட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். சின்ன பேர்ட்ஸ் மாதிரி பொம்மை இருந்தால் கூட நீங்கள் சென்டரில் மாட்டி விட்டுக்கலாம், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து கோல்டன் பீட்ஸ் எல்லாம் மாட்டி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த கார்ட்போர்டில் சென்டரில் வந்து மாட்டி விட்டுக்கிறேன். இதை வந்து மேலே வந்து மாட்டுறதுக்கு ஒரு நூலை வந்து கட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மெனக்கட்டாலும் நமக்கு ஒரு அழகான பொருள் கிடைக்கும். வீட்டில் நீங்கள் மாட்டி விட்டீங்கன்னா வீட்டுக்கே ஒரு அலங்காரமாக இருக்கும். Thank you.